வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, நீங்கள் நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். அன்பர்களே, 8/1/2024 டிரா நம்பர் 751. இதற்கு கொடுத்துள்ள ஆல்போர்டு 01, ABC 011 102, ABACBC 01 10, ACBC 12 11. 4 number வைத்து விளையாட விரும்பும் நபர்கள் 11 02 80 11 என வைத்து விளையாடலாம். ஒரு சான்ஸ் மட்டும் வைத்தால் போதும். ஒரே ஒரு சான்ஸ் வைத்து விளையாடினால் போதும். உங்களுக்கு விழும் பரிசு ஒரே டிக்கெட்டில் விழும். இதற்கடுத்து நாம் காண இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை. மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை. பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை. பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. சிம்ம ராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை. பகல் 2 மணி முதல் 3 மணி வரை.
துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம். விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை. கும்பராசி நேயர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 1 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை. அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் தொடர்ந்து முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு 100% பரிசு நிச்சயம். எங்களிடம் வாட்ஸ்அப் உள்ளது. அதில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு SMS மட்டும் செய்தால் போதும், உடனடியாக பதில் கிடைக்கும். எங்களிடம் வாட்ஸ்அப்பில் இணைவதனால் என்ன பயன்? மாதம் 50 ரூபாய் கட்டணம் செலுத்தினால் காலையில் 2 ABC 2 all board கொடுக்கப்படும். மாதம் 100 ரூபாய் கட்டும் நபர்களுக்கு காலையில் 2 ABC 2 all board தரப்படும். மிஷின் நம்பர் வந்த பின்பு அதிலிருந்து கணித்து 2:40க்கு மேல் கொடுக்கப்படும். AB AC BC 2 சான்ஸ்கள் தரப்படும். மிக துல்லியமாக கணித்து ஒரே ஒரு ஆல் போர்டு கொடுக்கப்படும். விருப்பம் உள்ள நபர்கள் நன்றாக கவனியுங்கள். விருப்பம் உள்ள நபர்கள் எங்களிடம் வாட்ஸ்அப்பில் இணைய வேண்டும் என்று விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு நீங்கள் SMS மட்டும் செய்தால் போதுமானது என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்து நாம் காண இருப்பது, நன்றாக கவனமாக கேளுங்கள்.
குலுக்கல் நேரப்படி, அதாவது திங்கட்கிழமை குலுக்கல் நேரப்படி குரு ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த குரு ஓரை சாதகமான ராசிகள், குரு ஓரைக்கு சாதகமான ராசிகள் என்று உள்ளது. அவர்கள் கூடுதல் முயற்சி, அதாவது நன்றாக கவனிங்கள், கூடுதல் முயற்சியாக இந்த 4 நம்பரை 4 நம்பரை வைத்து விளையாடலாம். அதை யார் வைத்து விளையாட வேண்டும், எந்த ராசிக்காரர்கள் என்று குறிப்பிடுகிறேன். கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மேச ராசி, இதற்கு அடுத்தது சிம்ம ராசி, இதற்கு அடுத்தது தனுசு. இந்த நண்பர்கள் நாளை ஒரே ஒரு சான்ஸ் தான் வைக்க வேண்டும். அதிகமாக வைத்து விளையாடாதீர்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த 4 நம்பரை வைத்து முயற்சி செய்யும் ராசிகள் தனுசு, சிம்மம், மேசம். இவர்கள் மட்டும் முயற்சி செய்தால் போதுமும். மற்றவர்கள் விருப்பம் இருந்தால் நீங்கள் முயற்சி செய்து கொள்ளலாம். குலுக்கல் நேரப்படி இவர்களுக்கு சாதகமாக உள்ளது என்று கூறிக்கொள்கிறேன். தினசரி அந்த குலுக்கல் நேரம் மாறிக்கொண்டே இருக்கும். குலுக்கல் நேரத்தில் ஓரைகள் மாறிக்கொண்டே இருக்கும். அந்தந்த ஓரைகளுக்கு எந்த ராசி நண்பர்கள் அதிகமாக முயற்சி செய்யலாத பெரிய தொகைக்கு முயற்சி செய்யலாம் என்று தொடர்ந்து போட்டுக்கொண்டு வருகிறேன். இதை விருப்பம் உள்ள நபர்கள் பின்பற்றலாம். மற்றவர்கள் வழக்கம்போல் இந்த நம்பரை மட்டும் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த காணொலியை காணும் நண்பர்கள் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை முதல் முதல் காணும் நபராக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு காரணம், அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருவது இது நோட்டிஃபிகேஷனாக காண்பிக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்வது உங்கள் வீட்டுக்கு அதிர்ஷ்ட தேவதையை அழைப்பது போன்று. அது கொடுக்கும் பெல் சத்தம் தான் நோட்டிஃபிகேஷன் என்று கூறிக்கொள்கிறேன். விருப்பம் உள்ள நபர்கள் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்வது உங்கள் நலனுக்காக, உங்களுக்கு பணவரவை உண்டாக்குவதற்காகத்தான் நாங்கள் இதை சொல்கின்றோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை காலை இன்னொரு காணொலியில் நான் தொடர்பு கொள்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.